சரி, இப்போ நாங்கள்லாம் பேசி முடிச்சோன்னா நீங்களாம் கவிஞர் எழுத்தாளர் ஆயிடுவீங்களா? முடியுமா? உங்களுக்குள் ஒரு ஃபயர் இருக்கணும், ஒரு தீ எரியணும், அப்படியே அக்னி மாதிரி தவிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பெர்சனாக நான் வரணும், வெளி உலகம் தெரியும், என் பேர் சொன்னோன்னே வெளி உலகத்துக்கு தெரியணும். அந்த மாதிரியான ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பெர்சனாக நான் வரணும், ஒரு கவிஞனாக வரணும், ஒரு நாவலாசிரியனாக வரணும், ஒரு பட்டிமன்ற பேச்சாளனாக வரணும். இப்படியான ஆசைகள் எல்லாம் உங்களுக்குள் இருந்தால்தான் நீங்கள் படைப்பாளியாக ஆக முடியும். இல்லை நாங்கள் எத்தனை சொன்னாலும் கதை ஒன்றும் ஆகாது. இதையெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு செய்கின்றேன். நுண்கலைகள், பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நுண்கலைகளை மட்டும்தான் குரு வச்சு கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் டான்ஸ் கற்றுக்கலாம், அழகாக கற்றுக்கலாம், பரதநாட்டியம், சங்கீதம் கற்றுக்கலாம், ஓவியம் கற்றுக்கலாம், சிற்பம் கற்றுக்கலாம். இந்த நுண்கலைகள் எல்லாம் நீங்கள் நல்ல குரு கிடைச்சாலும் நீங்கள் கற்றுக்கலாம், அதில் மாஸ்டர் ஆயிடலாம். ஆனால் இலக்கியத்தை மட்டும் குரு வச்சு கற்றுக்கொள்ள முடியவே முடியாது. நீங்களாகத்தான் உருவாக வேண்டும். நம்மளாகத்தான் சிந்திச்சு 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 கிரியேட் பண்ணி ஒரு படைப்பை உருவாக்க வேண்டும். நாங்கள் வேணால் சொல்லுவோம், சில டைரக்ஷன் கொடுப்போம், அதை படிங்க, இதை படிங்க, அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இதைத்தான் எங்களால் சொல்ல முடியும். அதை வளர்த்து எடுத்து ஒரு படைப்பாளியாக ஆவது என்பது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தீராத தாகம். அது இருந்தால்தான் நீங்கள் ஒரு படைப்பாளியாக ஆக முடியும்.